சரிகமப சீனியர் சீசன் நடைபெற்று வரும் நிலையில் இந்த வாரம் இசை அமைப்பாளர் வித்யாசாகர் அவர்கள் பங்கேற்கும் சுற்றில் வித்யாசாகர் இசையமைத்த பாடல்கள் இடம்பெற்று வருகிறது. இதில் தவசி படத்தில் இடம்பெற்ற தந்தனத்தான் என்ற பாடல் KJ Yesudas மற்றும் சாதனா அவர்கள் பாடியிருந்தாங்க. அந்த பாடலை மிகவும் தத்ரூபமாகவும் சிறப்பாகவும் பாடி அசத்திய பவித்ரா மற்றும் கௌசிக் அவர்கள் மிகவும் தத்ரூபமாக இந்த பாடலை பாடி அசத்தினாங்க.
ஆகாயம் போதாதே உலக புகழையும் கேட்ட.
அன்பே உன் கண் போதும் எனது உயிரையும் போட்ட.
இந்த பாடலுக்கு பிளாட்டினம் பர்ஃபார்மன்ஸ் வழங்கிய நடுவர்கள் இந்த பாடலை நீங்கள் சிறப்பாக பாடினதாகவும் உண்மையான பாடலை தத்ரூபமாக நேரில் கொண்டு வந்ததாகவும் அனைவரும் பாராட்டி வாழ்த்து தெரிவித்தாங்க. பவித்ரா அவர்களின் கணவர் பவித்ரா சிறந்த பாடகியாக வரணும்னு ஆசைப்பட்டார். ஆனால் அவர் இப்போ உயிரோடு இல்லை. இருந்தாலும் அவரோட கனவை நிறைவேற்றும் வகையில் பவித்ரா சிறப்பாகவே பாடின்னு வராங்க. கௌசிக்கும் அவங்களோட இணைந்து இந்த பாடலை சிறப்பாகவே பாடினார்.
தந்தன தை மாசம் அது தந்தது தந்தது ஒண்ணுதான்.
வாசம் நீ சிந்தது சிந்தது இப்போதான்.
என்னது என்னது இந்த நாணம் உங்களை கொல்லுது கொல்லுது என்னத்தான்.
தொட்டது தொட்டது இப்ப போதும் அட மத்தது மத்தது எப்போதான்.
இந்த பாடலை பாடி முடித்ததும் கௌசிக் வித்யாசாகர் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கினார். தவசி திரைப்படம் விஜயகாந்த் மற்றும் சௌந்தர்யா இணைந்து நடித்த திரைப்படங்களில் ஒன்றாகும்.